அடுத்ததாக புரட்சி தமிழகம் புரட்சி தமிழர் மக்கள் கட்சியின் தலைவர் ஆனந்தராஜ் அவர்கள்.
வணக்கம். சும்மா கடந்த சொல்லை எடுத்து சூச்சக மந்திரம் சொல்லிக் கொடுத்து கம்மாக்கரையில் பாட்டை எழுதி கவிகளில் பல வாசம் புரிந்து பாமர ஜாதியின் பெயர் முறிந்து Naam Tamilar Katchi பிறந்திருக்கு அண்ணன் சீமான் இருக்கார். இப்போ அதை எடுத்துக்கிட்டா நம்ம நான் வந்து நாகை மாவட்டம் நம்ம கலைஞரோட ஊர் தான். அவர் கலைஞர் ஊர் அது கிடையாது, அவர் ஊர் வந்து ஓங்கோல் சருகு பொம்மை பாளையத்தில் உள்ளவர். அவர் ஒன்னே கால் ரூபா திருடினத்தினால தான் அவர் திருட்டு ட்ரெயின் வந்தார். ஆனால் இவங்களுக்கு யாருக்குமே தெரியாது. விழுந்தாமா இதில் வந்து திருக்கோவலை திருக்கோளுங்க, அவர் சொந்த ஊர் திருக்கோவலை கிடையாது, செருகு பொம்மை பாளையத்துலேருந்து தெரியாமல் இங்கே வந்துட்டார், இங்கே வந்து இருந்தார். அதுக்கும் பிறகு என்ன பண்ணிட்டார் அவர், ஒன்னே கால் ரூபா திருடினத்தினால திருட்டு ட்ரெயினே ஒடியாந்துட்டார். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் பொடாஸ் இடத்துல உள்ள போட்டானா அவர் பொம்பளை கேஸ்னால உள்ள போனார். திருப்பி அவரு வந்து கேட்டால் அப்படி இருக்காங்க. ஆனால் எங்கே பார்த்தாலும் சாராயம், எங்கே பார்த்தாலும் கஞ்சா, எங்கே பார்த்தாலும் இதே பொழப்பா இருக்கு. எங்கே எடுத்துக்கிட்டாலும் அப்பா கடை, அப்பா கடை, அப்பா கடை. அப்பா என்னைக்காச்சும் சாராயம் ஊற்றி கொடுத்துருக்காரா? என்னைக்கு அப்பா சாராயம் ஊற்றி கொடுத்து பிள்ளைய வழி வச்சிருக்காரு, கஞ்சா குடிக்க வச்சிருக்காரு? எங்க ஸ்டாலின் சொல்றாரு. ஏன்னா மக்கள் சிந்திக்க கூடாது. நீங்க சிந்திச்சீங்கன்னா இப்ப Naam Tamilar கட்சி, இப்ப ஒவ்வொரு கட்சியும் பாத்தீங்கன்னா இந்த தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டு அப்புறம் நாங்க தெலுங்கர் எங்க போறது? அதனால நாங்க சிந்திக்கவே விட மாட்டோம். சிந்திக்க விடாம இருந்தாதான் நீங்க ம மழுங்கி போனாதான் நீங்க வந்து எங்க திராவிட கட்சிக்கு ஓட்டு போன. என்னைக்கு நீங்க திராவிடத்தை ஒழிக்கணும்னு நினைவு கண்டீங்களோ அன்னைக்கு தான் இந்த நாடு உருப்படும். முதல்ல தமிழரெல்லாம் நம்ம ஒன்று சேரணும். தமிழர் ஒன்று சேர்ந்தாதான் இந்த நாடு உருப்படும். அதுக்கு நீங்க தலைமை ஏத்தது கரெக்டான தலைமை தான். ஆனா ஒவ்வொரு பொழுதும் திராவிடத்தை ஒழிக்கணுங்கிற கனவு மட்டும் இருக்கணும். திராவிடம் இந்த நாட்டை கொள்ளையடிக்கிறது உங்களுக்கு பார்த்தா இப்போ பத்து ரூபா ஊழலோட பத்து கோடி ஆயிரம் கோடிங்கிறாங்க. அப்போ நூற்றி அறுபது ரூபாயில எத்தனை ஆயிரம் கோடி அடிச்சிருப்பாங்க நினச்சி பாருங்க. இவ்வளோ கொடுமையான ஒரு அரசு நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எங்கே இப்போ பாருங்க, இப்போ மயிலாடுதுறை அடிக்க பக்கத்துல ரெண்டு மாணவன் சாராய வித்தத்தை சொல்லி கொடுத்ததுனால கொலை பண்ணிட்டான். கொலை பண்ணி அதுக்கு நாங்கள் போய் போராடுறோம். இதை வந்து சுருக்கமாக முடிச்சிங்க சார், இதான் பெருசாக்குறீங்க, இது எங்கே நடக்கலைன்னு. அப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக கொலை நடக்கிறது சர்வசாதாரணமாகி போச்சு. கண் சாராயம் விற்று அந்த இடத்த செத்தவங்களுக்கு பத்து லட்சம். ஆனால் மீனவர் வந்து அங்கே போய் எந்த இது பண்ணாலும் அவங்களுக்கு ஒரு லட்சம் கொடுக்கறதுக்கு இந்த அரசு யோசிக்குது. இவ்வளவு கேவலமான அரசு, இது கீழ்த்தரமான அரசு, இந்த அரசு உங்களுக்கு தேவையா? எந்த அண்ணன் இப்போ துரைமுருகன் அண்ணன் சொன்னாரு, எப்படிதான் நீங்களாம் வெக்கங்கட்டுத்தனமா இந்த ஸ்டாலின் போட்டா வச்சுட்டு நீங்க போறீங்க, உங்களுக்கு வெக்கமா இருக்காதா? அக்கா தங்கச்சி எல்லாம் பார்த்தா இப்போ சொல்ல மாட்டாங்க, இவன் இவன் கேவலமான ஆளு இந்த போட்டா வச்சுட்டு திரியுறீங்களாடா, உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லையான்னு கேட்பாங்களா? இந்த ஊர்ல எம்பி இருக்காங்களா, எம்எல்ஏ இருக்காங்களா, இவங்கெல்லாம் என்னதான் செய்யறாங்க?
ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எம்பி எம்எல்ஏ இருக்காங்க தானே, அவங்க வந்து இந்த மீனவருக்காக எங்கே போராடுறாங்க? ஏன் அவர் Senthamizh Seeman தான் வரணுமா? வேற யாரும் வரமாட்டாங்களா? உங்களுக்கெல்லாம் ஆண்மை இல்லையா? நீங்களாம் என்னதான் பண்றீங்க? அப்போ ஓட்டுக்கு மட்டும் வருவீங்க, வேற எதுக்கு வர மாட்டீங்க. ஓட்டுக்கு மட்டும் வந்து ஓட்டை வாங்கிட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு போயிடுவீங்க. இதே மாதிரி தான் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த அந்த காலத்துலேருந்து இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இதுக்கு போராட வர முடியாதா ஸ்டாலின், உதயநிதி நயன்தாராவுக்காக வந்து துபாயில் போய் வீடு ஐம்பது கோடி ரூபாய்க்கு வீடு வாங்கி கொடுக்குறாரு. அப்புறம் நிவேதா பெத்தராஜுக்கு கார் ரேஸ் வைக்கிறாரு. கார் ரேஸ் வச்சா அவர் பிரச்சனை தீர்ந்துரும்னு. ஏன் இந்த போராட்டத்தை, இப்போ அண்ணன் எடுத்த போராட்டத்தை நீங்கள் எடுக்கிறது, மத்திய அரசை கண்டிச்சு பண்றது ஏன் பண்ண வேண்டியது தானே? உங்களால் பண்ண முடியாது. ஏன்னா நீங்களே வந்து நீங்கள் தான் இதை பண்ண சொல்றத. ஏன்னா நீங்கள் பல கோடி இது பண்ணி வச்சிருக்கீங்க, முதலீடு பண்ணி வச்சிருக்கீங்க இலங்கையில். அந்த இலங்கையில் நீங்கள் பிரச்சனை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அங்கே நெருக்கடி கொடுப்பாங்கன்னு நீங்கள் பண்ணுறது மாதிரி பண்ணுங்க. நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஆளை வெளியாக்கி விட்டுட்டோம், ரெண்டு ஆளை வெளியாக்கி விட்டுட்டோம் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். எங்களுக்கு அது ஒரு இதாக இருக்கும், ஒரு பாலிசி. அந்த பாலி ஏன் ஒரே நேரத்தில் ஐநூறு பேரை வெளியாக்க முடியாதா? முடியாது. ஏன்னா ஒத்த ஒத்தரா நீங்கள் வெளியாக்குனா எங்கள் அண்ணன் வெளியாக்கி விட்டாரு, எங்கள் ஸ்டாலின் பார்த்தீங்களா, எங்கள் தளபதி பார்த்தீங்களா எப்படி வெளியாக்கி விட்டாரு அப்படின்னு சொல்லணும். இங்கே இவங்க வந்து மடமாத்திர புத்தியிலே தான் இருக்காங்க. ஏன்னா இது வந்து ஒவ்வொரு பக்கமாக ஒவ்வொரு இடத்துல திடீர் திடீர்னு பாம்பு அடிக்கிறது மாதிரி தொடர்ச்சியாக இது இந்த அரசு இதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ எங்கே பார்த்தாலுமே வந்து உங்களுக்கு இந்த நாகைப்பட்டினத்தில் எடுத்துக்கிட்டோம்னா இந்த ஏரியா கடற்கரை ஃபுல்லாகவே எல்லா மீனவரும் பாதிக்கப்படுறாங்க. இவங்களுக்கு எந்த சலுகையுமே வழங்குறதில்ல. அதனால இவங்க மிகவும் பாதிக்கப்படுறாங்க. ஐநூறு மீனவர்களை கைது பண்ணுறாங்க. அங்கே போனால் அவங்களுக்கு நிறைய வந்து தொந்தரவு கொடுக்குறாங்க. அவங்களுக்கு வந்து நஷ்டஈடு வழக்கு போடுறாங்க. அந்த நஷ்டஈடு வழக்கு இவங்க கட்ட முடியாமல் நிறைய பேர் சிறையிலையும் இருக்காங்க. போர்டு பார்த்தீங்கன்னா, போட்டை பார்த்தீங்கன்னா பத்து லட்சம், இருபது லட்சம், ஐம்பது லட்சம், ஒரு கோடி உள்ள போட்டை பிடுங்கி வச்சுக்கிறாங்க. அவங்களுக்கு எங்கேருந்து முதலீடு வரும்? இல்லை ஸ்டாலின் கொடுப்பாரா? இல்லை சாடா அப்பா கடையிலேருந்து எதுவும் வருமானம் வருமா? அப்பா கடை அப்பா கடைன்னு சொல்லிட்டு அப்பா கடையிலேருந்து ஊற்றி தான் கொடுப்பாரு வழிய. ஊற்றி கொடுத்த உத்தமிக்குன்னு அன்னைக்கு சொன்னார். இவர் ஊற்றி கொடுத்த கனிமொழினா ஊற்றி கொடுத்த உத்தமனியா? ஊற்றி கொடுத்த உத்தமையான்னு கேட்குறேன். அன்னைக்கு கனிமொழி வந்து நான் வந்த உடனே இதுக்கு வந்த உடனே நாங்கள் வந்து சாராய ஆலையை மூடுறோம், எங்கள் கட்சிக்காரவங்க வச்சு சாராய ஆலையை நாங்கள் உடனே மூடுறோம், நாங்கள் நிறுத்திடுறோம்னு சொன்னீங்களே, இது வரைக்கும் உங்களுக்கு மூளை வேலை செய்யலையா? இப்போ மட்டும் உங்கள் சாராய கடை எப்படி வேலை செய்யுது? அது இல்லைன்னா எங்களுக்கு வருமானமே இல்லை. உங்களுக்கு வெக்கமா இல்லையா? சூடு சொரணா சூடு சொரணா எதுவுமே கிடையாதா? இந்த திமுக அரசு மிக கேவலமான அரசு. இந்த திமுக அரசு மிக கேவலமான அரசு. ஒவ்வொரு பொழுதில நீங்க திமுகவை நினைச்சு பார்க்க தூக்கமே வராது. ஏன்னா அவ்வளவு கொடுமையான பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்க இங்க இப்போ பாருங்க, அவன் அண்ணனை சொல்றா ஏதாச்சும் ஒரு இதுன்னா உடனே மீடியாவில் போட்டு காமிப்பாங்க, அதை செய்வாங்க. எது தவறுனா, தவறு செஞ்சா தமிழனை காட்டுவான், என்ன நல்லது ஏதாச்சும் செஞ்சா திராவிடன்னு சொல்லுவான். ஏன்னா இதில் ரெண்டு வித்தியாசம் இருக்கும். ஒன்று தமிழன், திராவிடன். திராவிடம்லாம் யாரு? யாருக்கு அவனுக்கு மொழி இருக்கா? இல்லை. இனம் இருக்கா? இல்லை. எல்லாம் ஓங்கல்லேருந்து ஆந்திராவிலேருந்து திருட்டு தான் மறுபடியும் வந்தவனுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எண்பது எம்எல்ஏ இருக்கான் இதில், நம்ம இதில் தெலுங்கல்ல. நீங்களாம் எங்கே இருக்கிறீங்க? தமிழெல்லாம் ஏன் அவங்களுக்கு ஓட்டு போடுறீங்க? கொஞ்சம் கூட சூடு சொரணை இல்லாமல் இருக்கிறீங்களே, ஏன் மானம் சூடு சொரணை இல்லாமல் உங்களுக்கு வெக்கமா இல்லையா? வெக்கமே இல்லையா? ஒரு தெலுங்கனுக்கு ஓட்டு போட்டுருக்கு, தமிழனுக்கு ஓட்டு போடுறதுக்கு ஏங்க உங்களுக்கு வலிக்குது? ஒரு தமிழனுக்கு ஓட்டு போட்டானே, ஒரு தமிழன் வந்து ஆட்சி ஆளுறது உங்களுக்கு பிரதமர் ஆங்கிறது இந்த இந்தியாவு இல்லை, இந்த உலகத்தையே ஆளக்கூடிய தகுதி இருக்குங்க எங்க இந்தியா தமிழனுக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு சாதாரண எம்எல்ஏ எம்பி பிரதமர் ஆக்கிறதுக்கு கூட உங்களுக்கு தகுதி இல்லாமல் இருக்குங்க. ஏன்னா அவ்வளோ கேவலமானதுங்க. இது இந்த ஆந்திராவிலேருந்து வந்தவன் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அவங்க கணக்கெடுப்புன்னு வச்சு, நான் ஜாதியை பற்றி பேசுறேன்னு கோச்சிக்காதீங்க. சாதியில வந்து இவ அவர் எடுத்தீங்கன்னா ஒரு பத்து சதவீதம் இருக்குமா, ஒரு ரெண்டு சதவீதம் இருக்குமா, ஒரு சதவீதமே இருக்காது. இன்னைக்கு அவன் முதலமைச்சருங்க, அவன் புள்ள முதலமைச்சருங்க. அடுத்தது வந்து உதயநிதிக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காருங்க. இப்போ அடுத்தது இன்பநிதி வந்துட்டாரு. இவ்வளவு கேவலமா இருக்கு. ஆனா இந்த தமிழக அரசு வந்து தாரவாத்து கொடுத்தது மாதிரி இந்த தெலுங்கர்களுக்கு தாரவாத்து கொடுத்துட்டாங்க. என்னைக்கு நம்மெல்லாம் ஒன்று சேருவோம்னு நீங்க நினைக்கிறீங்களோ அன்னைக்கு தான் நம்ம இந்த நாட்டை ஆள முடியும். தமிழன் தமிழனா இருந்தா மட்டும்தான் இந்த மீனவருக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். தமிழன் இல்லைன்னா கண்டிப்பா அவனுக்கு தெலுங்கனுக்கு என்ன, எனக்கு என்ன அவன் அடி வாங்கினா அடிக்கிட்டு போறான், எனக்கு என்ன அப்படி போறான். அப்ப மத்தியிலையும் அப்படி தான் இருப்பாங்க, மாநிலத்திலையும் அப்படி தான் இருக்காங்க. ஏன்னா இங்கே இருந்து எந்த குரலுமே போறதில்ல. நாற்பது முப்பத்தெட்டு ஒன்பது எம்எல்ஏ என்ன எம்பி என்னையா பண்றீங்க? எதுவுமே செய்யல, வேஸ்ட். நீங்க இந்த தொகுதியில் இருக்க எம்எல்ஏ எம்பி என்ன பண்றாரு? தூங்கிட்டு இருக்காரா? அவருக்கு இந்த உணர்வெல்லாம் இல்லையா? அவருக்கு சூடு சொரணை இல்லையா? அவர் தமிழன் இல்லையா? கேவலமான பிறவிகளே, உங்களை எல்லாம் நினைச்சா எனக்கு வெக்கமா இருக்கு. நேரம் காலங்கிறது என்னால பேச முடியல. நன்றி, நன்றி கலந்த வணக்கம். சீமான் அண்ணனுக்கு நன்றி, வணக்கம்.